கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். அஞ்சு ரெண்டு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ஜீரோ நாலு மூணு அஞ்சு மூணு ஏழு எட்டு ஒன்று எட்டு எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு ஏழு மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு ரெண்டு எட்டு, பி போர்டு அஞ்சு ஒன்று, சி போர்டு ஏழு மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. எட்டு ஜீரோ மூணு நாலு ஆறு ஒன்று ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்று எட்டு ஒன்று ஜீரோ ஆறு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏபிஎஸ்சி பிசிலையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன், பாக்ஸ்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கிடைக்கும்னு நினச்சிருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ரெண்டு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஆறு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று ஏழு ஆறு ஏழு நாலு ஆறு ரெண்டு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு ஏழு ஒன்று நண்பா. இது ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு ஏழு, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ரெண்டு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆறு ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ஒன்று ஒன்று நாலு ஏழு ஏழு நாலு ரெண்டு ஏழு எட்டு நாலு நாலு ஆறு எட்டு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்று மூணு ஏழு நாலு ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு நாலு ஆறு நண்பா. இதுலேயும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கோம். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு கேரளா லாட்டரி ட்ரிக்கில் உங்கள் ட்ரிக்கில் இருந்து உங்கள் கணிப்பும் என் கணிப்பும் கொஞ்சம் சேமாக தான் நீங்கள் ப்ளே பண்ணீங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறதுனால கொஞ்சம் வெற்றி கிடைக்கும்னு நினச்சிருக்கேன் நண்பா. அதனால தான் நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பத்து பத்து செட்டு நம்ம ப்ளே பண்ணோம்னா ஒரு அமௌண்ட் வரதுக்காக தான் நண்பா நான் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன். இதை இந்த இந்த கெஸ்ஸிங்கில் இந்த கரெக்டாக வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் தான் நம்ம மிஸ் ஆகிட்டு இருக்கு. அதான் ஒரு ஃபுல் பாக்ஸ் நம்ம எப்படி இருந்தாலும் வெற்றி கொடுக்கணுன்றதுக்காக பாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கேன். இதில் மட்டும் அடித்ததுன்னா நாளைக்கு ட்ரிக்கெல்லாம் கம்மி பண்ணி ரொம்ப கம்மியான நம்பர் வந்து கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நண்பா. ஏன்னா நம்ம சே நம்ம சேனலை வந்து யாரும் ரெஃபர் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் வராமல் இருக்கிறதுனால தான் நண்பா நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக கொடுத்தோம்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது பண்ணுறாங்கங்கிறதுக்காக தான் நண்பா கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போடுற மாரி ஆகுது. இல்லைன்னா நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவேன், சீக்கிரம் முடிச்சிருவேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஆறு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். நாலு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று எட்டு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு அஞ்சு ஒன்று ஒன்பது நாலு எட்டு நாலு நாலு ஆறு ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ மூணு அஞ்சு அஞ்சு மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஆறு, பி போர்டு ஒன்பது எட்டு, சி போர்டு ஒன்று அஞ்சு.
பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், எட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது நாலு எட்டு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு. ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஒன்று ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு நாலு ஆறு ஏழு ஆறு எட்டு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. ஆறு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்க ட்ரிக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த மெத்தட் வந்துருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. ஆறு மணிக்கு பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி டேலாட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஆறு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் ஒன்பது ஆறு நாலு ரெண்டு ஒன்பது ஏழு ஆறு எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஒன்பது ஜீரோ ஜீரோ எட்டு ஏழு ஒன்று நாலு ஏழு ஒன்று ரெண்டு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஒன்பது ஒன்பது ஏழு நாலு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் பார் வீடியோ நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா.